இன்றைக்கான வெளிப்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு 23ஆம் அதிகாரம் 14வது வசனம். மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். ஆமென். வேதத்தை நன்கு கற்று தேர்ந்த ஊழியக்காரர்களே, வேதத்தை நன்றாய் அறிந்தவர்களே, இந்த வேத வசனம் என்ன சொல்கிறது தெரியுமா? நீங்கள் பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி, அநேக ஊழியக்காரர்களை நம்ம பார்க்கிறோம், ஊழியம் என்ற பேர்ல அநேக வீடுகளை சந்திக்க போறாங்க. வீடு வீடா வீடு வீடா இதே வேலையா நம்ம போயிட்டு அவர்களுக்காக அப்படியே ரொம்ப பாரப்பட்டு ஜெபிப்பது போல ரொம்ப நேரமா அவங்களுக்காக ஜெபித்து நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளா இருக்கிறவங்க, பேதைகளா இருக்கிறவங்க, ஒன்றும் அறியாத இருக்கிற பெண்கள், கிராமத்து பெண்கள், ஒன்றுமே தேவனை பற்றி ஒன்றும் தெரியாத ஜனங்களை கூட நான் ஜெபம் பண்ண எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அநேக நேரம் ஜெபம் பண்ணி அவங்க வீட்டுல ஒரு சாப்பாடை சாப்பிட்டு ஒரு நல்ல காணிக்கையை வாங்கி நம்ம ஆண்டவர் சொல்றாரு, இப்படி நம்ம செய்யறவர்கள் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டாங்களாம், அதிக aakkinai அடைவார்களாம். விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடாதீங்க, அவங்களே கணவர் இல்லாம நிறைய பாடுகள் மத்தியில இருப்பாங்க. ஆண்டவர் சொல்ல, ஒரு கலசம் தண்ணியை நீ வாங்கி குடி, அதன் நிமித்தம் அதனுடைய பலன் அவர்கள் அடையாமல் போவதில்லை என்று வேத வசனம் சொல்லுது. வேலையால் கூலிக்கு பாத்திரம்னா கர்த்தர் உங்களை போஷிப்பாரு. அதிக ஜெபம் பண்றீங்க, எதுக்காக அப்படி பிரயாசப்படணும்? ஆண்டவர் அப்படி சொல்லி, உங்க ஜெபம், அவர் வானத்துல இருக்கிறார், நீங்க பூமியில இருக்கிறீங்க, உங்க ஜெபம் சுருக்கமா இருக்க வேண்டாமா? எதற்காக நீண்ட நேரம் ஜெபம் பண்ணி அவங்களை இல்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி ஏன் அவங்கள நீங்க வந்து காயப்படுத்துறீங்க? அவங்கள நீங்க வந்து ஏன் வஞ்சிக்கிறீங்க? அப்படிப்பட்டவங்க அவங்களும் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கிறது இல்ல. இவங்க போய் ஜெபம் பண்றாங்களே, அந்த வீட்டுல இருக்க விதவைகளையும் மற்ற ஜனங்களையும் பிரவேசிக்க விடுகிறது இல்ல. மாயக்காரராகிய வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. நீங்க பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி காணிக்கைக்காக சாப்பாட்டுக்காக ஊழியம் செய்த ஊழியக்காரர்களே, நீங்க அதிக aakkinai அடைவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரையும் நான் சொல்லலைங்க, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற ஊழியக்காரர்கள் இயேசுவின் நாமத்தினால மனம் திரும்பும்படியாய் நான் சொல்றேன் இந்த வார்த்தைகளை. அதிக aakkinai அடைந்து நீங்க ஊழியம் செய்து என்ன பிரயோஜனம்? தேவனுக்கென்று தானே நம்ம ஊழியம் செய்கிறோம். நாமளும் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது, மற்றவங்களும் போக வைக்க முடியாது, அப்புறம் எதுக்கு அந்த ஊழியம்? ஊழியக்காரர்களே எல்லாம் மனம் திரும்பி கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. எல்லாரும் மனம் திரும்பி உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனா நம்ம ஊழியம் செய்வோமாக. ஆமென்.